மோடியை பகைத்துக் கொண்டால் வாழ முடியாது, அழித்து விடுவார். இன்றைக்கு பல மாநிலத்துடைய முதலமைச்சர்களை எல்லாம் கைது செய்து கொண்டிருக்கிறார். அதே போல தமிழ்நாட்டிலும் ஏதாவது நடக்கும் என்று சில பேர் தளபதியிடத்திலே அச்சம் சொன்ன நேரத்திலே மிக துணிச்சலாக எங்கள் தலைவர் சொன்னார், நான் இருபத்தி ரெண்டு வயதிலேயே ஒரு வருட காலம் விசாவிலே இருந்தவன், ஆகவே சிறை வாழ்க்கை என்பது எனக்கு புதிதல்ல. மோடியால் மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைத்தால் என்னை விட மகிழ்ச்சி அடைபவன் வேறு யாரும் இல்லை. நான் வெளியிலே சென்று பிரச்சாரம் செய்தால் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவோம், நான் சிறைக்கு சென்றால் இந்தியா பூராவிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார். அதனால்தான் எங்கே வாலாட்டினாலும் மோடி தமிழ்நாட்டில் ஆட்ட முடியவில்லை. கெஜ்ரிவால் வீட்டுக்கு போகிறார், சிப்பு சுரேன் வீட்டுக்கு போகிறார், ஜெகன்மோகன் ரெட்டியை மிரட்டுகிறார். ஆனால் எங்கள் கால் செருப்பை கூட மோடியாலே தொட்டு பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் எங்கள் பின்னாலே மக்கள் இருக்கிறார்கள். காவேரி மருத்துவமனையிலே கலைஞர் மறைந்த நேரத்தில் தளபதியும் அவருடைய குடும்பத்தாரும் காவேரி மருத்துவமனையிலிருந்து எடப்பாடி வீட்டுக்கு போகிறார்கள். மருத்துவமனையுடைய வாசற்படியில் நின்று கொண்டு நான் தளபதி கேட்டேன், எங்கே போகிறீர்கள் என்று. எடப்பாடியுடைய வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு தலைவர் விரும்பியபடி ஒரு ஆறு அடி இடத்தை மெரினாவிலே கேட்பதற்காக போகிறேன் என்று போனார். நாம கலைஞர் அவர்களும் தலைவர் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் தளபதியோடு போனார்கள். ஒரு மணி நேரம் கழித்து தொங்கிய தலையோடு தளபதி வந்தார். அவரை பார்த்து கேட்டோம், என்ன சொன்னார் எடப்பாடி என்று. கொடுக்க முடியாது என்று மறுத்து விட்டார். எங்கோ ஒரு மூலையில் யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் கவர்னர் தோட்டத்திற்கும் காந்தி மண்டபத்துக்கு இடையிலே ஒரு மூலையிலே ஒரு இடத்தை தருவதாக சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி மிகுந்த வேதனையோடு தளபதி வந்தபோதுதான் நானும் வழக்கறிஞர் வில்சனும் என்ஆர் இளங்கோவும் சண்முக சுந்தரமும் மற்றவர்களும் தளபதி இடத்திலே சொன்னோம், நீதிமன்றத்திற்கு செல்வோம், கிடைத்தால் இடம் கிடைத்தால் உயிரோடு வருவோம், இல்லை அங்கே செத்து மடிகிறோம் என்று சொல்லிவிட்டு சவால் விட்டு விட்டு போனோம்.
நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வீட்டுக்கு செல்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய சேகர் பாபுக்கு முக்கியமான பங்கு அதிலே உண்டு. ஏன்னா அதை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, ரொம்ப பேருக்கு தெரியாது. அந்த வழக்கை தயாரிப்பதற்கு நம்முடைய சேகர் பாபு அலுவலகத்திலே தான் அவர் மருத்துவமனையிலும் மற்ற இடத்திலும் ஓடிக்கொண்டிருந்த போது அவருடைய சட்டமன்ற அலுவலகத்தை நீதிமன்றத்திற்கு பக்கத்தில் இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றத்துக்குள்ளே போக முடியாது. கொரோனா நேரம், ஆறு மணிக்கு மேல் ரோப்ஸ் இல்லாமல் அனுமதிக்க மாட்டார்கள், யாரும் உள்ளே போக முடியாது. ஆகவே தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ராசியான இடம் சேகர் பாபு உட்கார்ந்திருந்த இடம் என்பதையும் நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். அவருடைய அலுவலகத்திலே உட்கார்ந்துதான் இரண்டு பகுதி செயலாளர்களை எங்களிடத்திலே சொல்லி அங்கேயே உட்கார்ந்து நானும் மற்றவரும் தயார் செய்து நீதிபதி அவருடைய வீட்டுக்கு போன போது நம்முடைய வழக்கறிஞருடைய பல மதிப்பெல்லாம் பார்த்துவிட்டு நீதிபதி சொன்னார், நான் இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்கிறேன், ஆனால் நீதிமன்றத்தில் இதை கொண்டு போய் ரொம்ப நம்பர் ஆக்கி கொண்டு வர வேண்டும், பிபிக்கு நோட்டீஸ் கொடுக்க வேண்டும் என்று, அதாவது அரசு வழக்கறிஞருக்கு கவர்மெண்ட் பீடருக்கு நோட்டீஸ் கொடுக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு போட்டார். நல்ல வேளையாக அந்த நீதிபதி ஒரு பிற்படப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்த காரணத்தினால் நாம தப்பிச்சோம். சில பேரை போல உட்கார்ந்து இருந்தா சத்தியமா கிடைச்சிருக்காது. அதெல்லாம் கலைஞர் செய்த புண்ணியம் தான் காப்பாத்திச்சு, வேற ஒண்ணும் கிடையாது. அந்த இடத்துல ஒரு நல்ல நீதிபதி எங்கள் படபடப்பை புரிந்து கொண்டு சொன்னவுடன் நேரடியாக நான் சேகர் பாபு அலுவலகத்துக்கு வந்தோம். நான் உட்கார்ந்து கொண்டு அங்கே தயார் செய்து நம்முடைய வழக்கறிஞர்களை எல்லாம் அனுப்பினோம். அருமை தோழர்களே, அந்த நம்பரிங் கிளார்க் மண்ணடியிலே இருக்கிறார். நம்முடைய துறைமுகம் தொகுதியை சார்ந்த ஒரு பெண்மணி. அவருடைய வீட்டுக்கு சென்று அவரிடத்திலே நீதிமன்றத்திற்கு வந்து இதை நம்பர் கொண்டு கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது, நீங்கள் யாரும் நம்ப மாட்டீர்கள், சொல்லுகிற போதே உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. இரவு பத்தரை மணி, அந்த அம்மா நைட்டி ட்ரெஸ் இருக்கிறாங்க. கேட்டவுடன் ஸ்கூட்டி எடுத்துக்கொண்டு அந்த இரவு நேரத்தில் தனியாக நீதிமன்றத்துக்கு வந்து நம்பர் பண்ணி கொடுத்து விட்டு, எங்களிடத்துல ஸ்டாம்ப் இல்லை, கையிலே இருந்து அந்த அம்மையார் கொடுத்த ஸ்டாம்பை ஒட்டி கொடுத்து விட்டு அந்த அம்மையாருக்கு நன்றி சொன்ன போது என்ன சொன்னார் தெரியுமா? என்னை நன்றி சொல்லி இழிவுபடுத்தாதீர்கள், இந்த இடத்திலே நான் உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அது கலைஞர் போட்ட பிச்சை என்று சொன்னார்.
இப்பொழுது புரிகிறதா ஏன் பெண்களுக்காக நாங்கள் செய்கிறோம் என்று? பல வருஷம், இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அந்த அம்மா சாதாரண ஒரு கிளார்க்காக தான் போனாங்களாம். தலைவர் பதவியிலே அந்த அம்மா கொடுக்கிற போது clerk, by virtue of service elevation ஆகி சூப்பரண்ட் ஆகி நம்பர் பண்ற கிளார்க்காக வந்த நேரத்தில் சாதாரண கோர்ட்ல காசு கொடுக்காம எதுவும் நடக்காது. ஆனால் கை காசை போட்டு கலைஞருக்காக அந்த நம்பர் பண்ணி கொடுத்ததனுடைய விளைவுதான் அந்த ஆறு அடி இடம் கலைஞருக்கு மெரினாவிலே கிடைத்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் சேகர் பாபுடைய அலுவலகம், நம்பர் பண்ண கிளார்க்கு, நீதிபதி எல்லோரும். என்ன அதெல்லாம் பத்திரிகைலாம் வரல அன்றைக்கு, பொத்தம் பொதுவாக எழுதினார்களே தவிர கலைஞருக்கு மெரினாவிலே இடம் கொடுக்கப்பட்டதுன்னு தான் வந்துச்சு. அதற்கு முன்னாலே நடந்த கதைகளெல்லாம் பெரிய வரலாறு.